ஹாய் காய்ஸ், இந்த vlogல ஹிரனும் நானும் சேர்ந்து கிச்சனில் கேக் ரெடி பண்ண போகிறோம். கேக் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எக் எடுத்துக்கிட்டோம். எந்த பொருள் எடுத்தாலும் நான் தான் செய்வேன்னு ஒருத்தன் எல்லா பொருளையும் பிடுங்கிட்டான். சரி எக்கையாவது காப்பாற்றி ஒழுங்காக உடப்போன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்த்து உடைச்சோம். நெக்ஸ்ட்டு ஓடிஜியை வந்து கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் அதோட ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி வச்சாச்சு. ஒரு கப் நிறையா வந்து மாவு எடுத்திருந்தேன். அந்த கப்பில் ஒரு முக்கால் கப்பு வந்து சுகர் எடுத்துட்டேன். ஆனா அதுல கொஞ்சத்தை இந்த பையன் வாங்கி சாப்பிட்டுட்டான். நல்லா சுகரை பீட் பண்ணி பவுடர் ஆக்கிட்டோம். நெக்ஸ்ட் இந்த இதை வந்து பீட்டர் வச்சு எக்கை மொத பீட் பண்ணி, பீட் பண்ண எக் வந்து முறை மாதிரி வரணும். அதுக்கப்புறமேட்டி இந்த சுகர் எடுத்து மிக்ஸ் பண்ணணும். இதையும் நான் தான் தூக்குவேன். அதை தூக்குறதுக்கு கூட அவனுக்கு சத்து கிடையாது. ஆனா அதை நான் தான் செய்வேன்னு சொல்லி பீட்டரே ஆக்சுவலா ரவுண்டா சர்க்கிளா வந்து பீட் பண்ணுது. ஆனா இவரு அந்த பீட்டரையும் சர்க்கிளா கரு கருக்கு கருக்குன்னு சுத்திட்டு இருந்தாரு மாவாட்டுற மாதிரி. நெக்ஸ்ட் கொஞ்சம் கோதுமையும் மைதாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கப் மாவு அப்படின் போது அதை சீவு வச்சு சீவ் பண்ணணும். ஆனா என்கிட்ட சீவ் இல்லைன்றனால இந்த மாதிரி ஒரு சீவு வச்சு அதையும் ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன்.
நெக்ஸ்ட் ஆல்ரெடி பீட் பண்ணதோட சேர்த்து வச்சு மிக்ஸ் பண்றதுக்காக பீட்டரை ரெடி பண்ணியாச்சு. இந்த பீட்டருக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. என்னன்னா, கோவிட் டைம்ல நம்ம எல்லாரும் வீட்லயே உட்காந்து கேக் செய்யறது, அப்புறம் சாப்பாடு செஞ்சு பழகுறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி நான் வந்து கேக்லாம் ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சேன் வீட்ல. இதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து இந்த மாதிரி பீட்டர்லாம் இருந்தா என்ன மாதிரி பண்ணிருப்பேன் தெரியுமா, இதை விட சூப்பரா பண்ணிருப்பேன் இப்படின்னு வீட்டுல பில்டப் போட்டு சுத்திட்டு இருந்தேன். இதை பார்த்துட்டு எங்க அம்மா, அச்சா எவ்வளவு ஆசைப்படுது புள்ள, வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அப்ப வாங்கி கொடுக்கல. கல்யாணம் எல்லாம் ஆகிட்டு நமக்கு திருப்பி கொடுத்து விடுவாங்கல்ல வீட்டுல இருந்தா, அந்த மாதிரி கொடுத்து விட்டாங்க இதெல்லாம். ஆனா வாங்கின நாள்ல இருந்து இந்த பீட்டரை வந்து கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு தடவை தான் யூஸ் பண்ணிருக்கேன். இது வந்து ஹிரண் குட்டியா இருக்கும் போதுதான் அது மேக்சிமம் யூஸ் பண்ணதெல்லாம். இப்பதான் வந்து ஹிரண் என் கூட சேர்ந்து உட்காந்துட்டு இந்த பீட்டர் எல்லாம் உட்காந்து பாக்குறாரு. இப்போ இதுல என்ன போட்டிருக்கேன்னா, பொடி பண்ண சுகரு, அதுக்கப்புறம் மாவு போட்டிருக்கேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்றதுக்கு பால் ஊத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் பவுடர், அப்புறம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் கோகோ பவுடர், கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஊத்துறேன். கோகோ பவுடரும் வெண்ணிலா எசன்ஸ் வந்து கோகோ பவுடர் வந்து நல்ல சாக்லேட் ஃபிளேவர் தரும். அதனால நம்ம கோகோ பவுடர் வந்து போட்டா சாக்லேட் கேக் மாதிரி வரும். இதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் வந்து நம்ம அந்த முட்டை வாசனை இருக்குல்ல, அது சுத்தமா போயிடும், நமக்கு வெண்ணிலா கேக் மாதிரி வந்துரும். நெக்ஸ்ட் ரெடி பண்ண பேட்டரை வந்து இந்த கிரீஸ் தடவுன இதுல வந்து ஊத்தி வச்சிட்டோம்னா, இந்த பாத்திரத்துல ஹாஃப் சைஸ் தான் ஊத்தணும். அது வந்து நல்லா பொஃப்னு மேல ஏறி வரும். ஆனா நான் இருக்கிறதுல எவ்வளோ பேட்டர் ரெடி பண்ணணும் எல்லாத்தையுமே நான் வந்து அதுல ஊத்தி வச்சுட்டேன். இப்போ இதை கொண்டு போயிட்டு நம்ம எவ்வளோ டிகிரிக்கு வைக்கணும்னா ஃபோர் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்ல ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ஓடிஜில போட்டுட்டோம்னா இது கொஞ்ச நேரத்துல பேக் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த கேக் ப்ராசஸ் நடக்கிறதுக்குள்ள ஒருத்தர் என்கிட்ட சுகர் வாங்கி சாப்பிட்டாரு. நெக்ஸ்ட் பட்டர் உள்ள போச்சு. கோகோ பவுடர் என்ன டேஸ்ட்ல இருக்கும் அப்படின்லாம் டேஸ்ட் பண்ணாரு. அது கொஞ்சம் கசந்தோன்னா போதும் போதும்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் கேக் சாப்பிடுறேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி இந்த லைட் ஆஃப் ஆச்சு அப்படின்னா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கேன். அதனால இவர் வந்து எப்போ லைட் ஆகுதுன்னு உள்ள வந்து ஆஃப் ஆயிடுச்சா அப்படின்னு அப்பப்போ பாத்துட்டு போயிட்டு இருந்தாரு. வைக்கும் போது இருக்கிற லெவலை விட நல்லா கேக் வந்து உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த கேக் நம்ம எடுத்து ஃபிளஃபியா இருக்கா எப்படின்னு பார்க்கலாம். ஆனா நம்ம எடுத்த உடனேயே வந்து அந்த மோல்ட்ல இருந்து வெளியே எடுத்துடணும். நான் எடுக்கும் போதுமே ஃபுல் கேக்கும் எந்த டேமேஜும் இல்லாம வந்துருச்சு. கேக்ல எக் ஸ்மெல்லோ அந்த மாதிரியும் வரல. கேக் சாப்பிடும்போது நல்ல சாக்லேட் கேக் மாதிரி இருந்துச்சு. கேக் அது மாதிரி நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஃப்ளஃபியா இருந்துச்சு. இன்னுமே ஒரு எக் போட்டிருந்தா இன்னும் ஃப்ளஃபியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த கேக் நல்லா சாஃப்டா தான் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.